Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன விதமான அதிர்ஷ்டங்கள் உண்டு, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், மாணவர்களுக்கு எப்படி இருக்கும், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக நம்ம அனலைஸ் பண்ண போறோம். என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது என்ற விஷயத்தையும் நாம் பார்ப்போம். மறக்காம நமது வீடியோவை இறுதி வரைக்கும் நீங்க பாருங்க, முழுமையா பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. மேலும் இன்றைய தினம் திருமண நாள் கொண்டாடக்கூடிய சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஐந்தாம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் நாள். இன்றைய தினம் பிரதோஷ தினங்க. இன்றைய தினம் சிவ வழிபாடு உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகளை தரும். எனவே அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போயிட்டு நீங்க ஸ்பெஷலாக நடைபெறக்கூடிய அந்த அபிஷேகங்களை கலந்துக்கங்க. கண்டிப்பா சிவனுடைய பரிபூர்ண அருளை நீங்கள் பெற்று அதிக நன்மைகளை நீங்கள் கண்டிப்பாக ஈட்ட முடியுங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் மிகச்சிறந்த கிரக அமைப்பாக ஏழாம் இடத்தில் சந்திரன் மற்றும் ராகு ஆகிய இரண்டு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மிகச்சிறந்த யோகங்க. மேலும் ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் சிறப்பாக தேடி வரக்கூடிய ஒரு பொன்னான தினமாக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் நீங்கள் கிடைக்கும் வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நிறைய வேலைகள் இருந்த காலம் போய் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு நேரம் கிடைக்குங்க. எனவே அதையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களது தசைகள் உழைத்து உழைத்து ஓடாய் தேர்ந்த உங்களது தசைகளுக்கு கொஞ்சம் நிவாரணம் கிடைக்கிறதுக்கு நீங்கள் ஆயில் மசாஜ் போன்றவற்றை செய்யலாம். உங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சிகள் அதன் மூலமாக இருக்க ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படுங்க. இப்பொழுது புதுசா உங்களுக்கு நிறைய ஆர்வம் கத்துக்கணுங்கிறதுல இருக்குங்க. மாணவர்களுக்கு இதன் மூலமாக நல்ல யோகமான அமைப்புங்க. புதுசா நிறைய விஷயங்களை நீங்க கத்துக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆசைப்படுவீங்க. படிக்கிற ஆசை மாணவர்களுக்கு அதிகரிக்கும். மேலும் மேற்படிப்பை நீங்க விரும்பின படிப்பை படிக்கிறதுக்கான நல்ல உதவிகளும் நல்ல வாய்ப்புகளும் இப்போ உங்களுக்கு இருக்குங்க. எனவே மாணவர்களுக்கு இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு நாளாக அமையுங்க. அறிவு பசிக்கு தீனி போடக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் புதிதாக ஏதாவது கத்துக்கணுங்கிற ஆர்வம் உங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்குங்க. மாணவர்களுக்கு யோகமான அமைப்பாக இருக்கிறது. இன்றைய தினம் நீங்கள் அதிகமாக செலவு செய்யறதை தவிர்த்து விடும் பொழுது உங்களது பணம் இன்றைய தினம் நிறைய மிச்சம் பண்ண முடியுங்க. எனவே முக்கியமான செலவுகளை மட்டும் செய்யுங்கள் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்வுக்கு முறையாக நீங்கள் நேரம் ஒதுக்கி கவனம் செலுத்துங்கள். சூப்பராக ஒரு நாள் அமையும். உங்களது ஃபியூச்சருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் இப்பொழுது வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு அருமையான கிரக அமைப்புகள் காணப்படுதுங்க.
உங்களுக்கு மற்றவங்க மேல எவ்வளவு அக்கறை இருக்கு அப்படின்றத மற்றவங்களுக்கு உணர வைக்க வேண்டிய நேரம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. அது உங்களது நண்பர்களாக இருக்கலாம், உங்களது குடும்ப உறுப்பினர்களாக இருக்கலாம். உங்களுக்கு அவர்கள் மீது எவ்வளவு பற்றுள்ளது என்பதை நீங்கள் புரிய வைக்க கொஞ்சம் நேரத்தை செலவிடுவது ரொம்ப ரொம்ப அவசியம். இல்லைன்னா உங்கள் மீது உங்களது குடும்ப உறுப்பினர்கள் அல்லது உறவினர்கள், நண்பர்கள் சில பேர் வந்து புகார் தரக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் உங்களது அன்புக்குரிய உங்களது மனம் கவர்ந்த காதலரிடம் நீங்கள் உங்களது காதலை தெரிவிக்க முடியாத போகக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகுங்க. இன்றைய தினம் சீனியர் லெவலில் இருக்கிறவங்களுக்கு சில எதிர்ப்புகள் அலுவலக பணிகள் இருந்தாலும் அமைதி நீங்கள் கண்டிப்பாக காக்க வேண்டும். அமைதி மூலமாக உங்களுக்கு நிறைய காரிய வெற்றிகள் மற்றும் நல்ல வாய்ப்புகள் சிறப்பாக மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது வீட்டில் கெட்டிமேள சத்தம் அல்லது ஏதாவது ஒரு சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால தயங்காமல் சுபகாரிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. மேலும் உங்களுக்கு நிறைய பாராட்டுகள் நீங்கள் பணிபுரியும் இடத்தில் அள்ளக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு. உங்களது பணிகள் மிக மிக சிறப்பாக அமையுங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகளை நீங்கள் பொறுமையாக ஹேண்டில் பண்ணி உங்களுடைய பாராட்டுகளை நீங்கள் இன்னும் அதிகமாக பெற முடியும் நண்பர்களே. நீங்கள் உங்களுக்கான சிறந்த நேரம் ஒதுக்கி உங்களுடைய சுய மேலாண்மையை ஏற்படுத்திக் கொள்வது உங்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு நல்ல பலனாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையானவர் உங்களுக்கு கடினமான சில நேரங்களில் உறுதுணையாக இருக்க மாட்டார். அதன் மூலமாக உங்களது இல்வாழ்க்கையில கொஞ்சம் உங்களுக்கு வருத்தங்கள் ஏற்படலாம். ஆனால் பெரிய அளவுல பாதிப்புகள் எதுவும் இருக்காது நண்பர்களே. உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக நிதானித்து செயல்பட வேண்டியது அவசியம். சில விஷயங்கள் நீங்கள் நினைச்ச மாதிரி போகாமல் இருக்கலாம். அதற்காக நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். உங்களுக்கான சிறந்த நேரம் விரைவிலேயே வரும் என்பதால் நீங்கள் கொஞ்சம் பொறுமை காத்திடுங்கள். சிறப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஆர்வத்தை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி புதிய விஷயங்களை கத்துக்கிட்டு நீங்க உங்க அறிவு பசியை தீர்த்து நீங்களும் வளம் பெற இன்றைய தினம் மிக மிக சூப்பரான ஒரு நாளாக அமையுதுங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா நமது ஜோதிட ரீதியான வழிகாட்டுதலை ஒரு நாள் முன்னதாகவே நீங்கள் பெற்றுக்கொண்டு ஒரு சிறந்த நண்பனை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திட கண்டிப்பாக நமது Thulam today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமாக உங்களுக்கும் பெனிஃபிட், எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அது அமையுங்க. எனவே அனைவரும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் மறக்காமல் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்க அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கும் பொழுது நீல நிறத்தை நீங்கள் பயன்படுத்தலாம் நண்பர்களே. ப்ளூ கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் இன்றைய தினம் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான உங்களது நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது துலாம் ராசி அன்பர்கள் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் தொலைந்து போனதா நினைத்த சில பொருட்களை வந்து உங்களுக்கு இன்னைக்கு திரும்ப கிடைக்குங்க. அதன் மூலமாக திடீர் மகிழ்ச்சி உங்களுக்கு ஏற்படும். அது இன்னைக்கு வார்த்தைகளால் விவரிக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஹாப்பியா இருப்பீங்க. இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கையை மிக மிக சிறப்பாக இருக்குங்க. ஏதாவது சின்ன சின்ன தகராறுகள், கருத்து வேற்றுமைகள் இருந்தது அப்படின்னா இன்றைய தினம் அதெல்லாம் நீங்கி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இடையே நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்னைக்கு அமைப்பது நண்பர்களே. இதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள், தாமதங்கள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால மன நிறைவான ஒரு நாளாக அமையுங்க. உங்களது அலுவலக பணிகளில் இருக்கக்கூடிய சில மறைமுகமான தடைகள், அது என்னன்னு நீங்க இது வரைக்கும் தெரிஞ்சிருக்க மாட்டீங்க. ஆனா உங்க காரியங்கள் ஏதாவது தடைப்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும். அதுக்கு காரணம் என்னங்கிறது நீங்க நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. அது விலகிறதுனால உங்களுக்கு இன்றைய தினம் மன நிறைவு பெற முடியுங்க. அலுவலக பணிகளை உங்களுக்கு சிறப்பாக உங்களது காரியங்களில் நீங்கள் வெற்றிகளை பெற்று பாராட்டுகளை அல்லாது உறுதுணையாக இருக்கும் நண்பர்களே. ஏதாவது பஞ்சாயத்துகள், கோர்ட் கேஸ் நிலுவையில் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு எதிராக அனைத்துமே இப்பொழுது உங்களுக்கு சாதகமான முடிவை நோக்கி திருப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான ஒரு நாளுங்க. நன்மைகள் அதிகமாக உங்களுக்கு இன்றைய தினம் நடக்குது. உங்களது பண வரவை எப்படிலாம் நீங்க இன்க்ரீஸ் பண்ணலாம், எந்தெந்த வழியிலலாம் நீங்க சம்பாதிக்க முடியும் அப்படின்ட்டு நீங்க அதிகமா ஆர்வமா இருப்பீங்க. இன்றைய தினம் ஃபுட்டு ப்ராடக்ட் சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் வரும் நண்பர்களே. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள நீங்கள் கண்டிப்பாக தவறு விடாதீர்கள். உங்களுக்கு இன்றைய தினம் உணவு சம்பந்தமான தொழில் மிக மிக சிறப்பாக அமையுதுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ணிக்கிற எண்ணிக்கையோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிற எண்ணிக்கையோ ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கு நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். உங்களுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் மேக் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குங்கிறத நீங்கள் கண்டிப்பாக வார்த்தைகளால் விவரிக்காவிட்டாலும் நீங்கள் லைக் பட்டன் அழுத்திட்டு நம்ம சேனலோட எப்போதும் இணைந்திருக்கும்படி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திடுவதன் மூலமாக எங்களுக்கு கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. எனவே அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய கருத்துக்கள் ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களது கருத்துக்கள் மூலமாக நமது வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆகும். மேலும் நமது வீடியோ பார்த்துட்டு நீங்கள் எங்கள்கிட்ட ஏதாவது கருத்துக்கள் தெரிவிக்கணும்னு நீங்கள் கண்டிப்பாக விரும்புவீங்க. அந்த மாதிரி உங்களது விருப்பங்களை வந்து உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தாராளமாக தெரியப்படுத்தலாம். அனைத்து விதமான கமெண்ட்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன் நண்பர்களே. மேலும் உங்கள் பேரை நான் சொல்லலாமா அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக பேரோட உங்களுடைய கருத்துக்களுக்கு நான் கண்டிப்பாக பதிலளிப்பேன். அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன் நண்பர்களே. முக்கியமான நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். கருத்துக்களை பதிவிடுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தினம் செவ்வாய்க்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதிங்கிற விஷயத்தோட புதிய வீடியோவில் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.